ராமநாதபுரம் மாவட்டம் Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகை தரவுள்ளதால் இன்று காலை எட்டு மணி முதல் நாளை காலை பதினொன்று முப்பது மணி வரை பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்திற்கு வருகை தருவதையொட்டி அங்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பாதுகாப்பு நலன் கருதி. இந்த நிலையில் எவ்வளவு நேரத்திற்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ண.
அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகமானது இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அந்த புனித நீர்களை சேகரிப்பதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கு மேலாக ராமேஸ்வரத்திற்கு நேரடியாக வருகை தருகிறார். அங்கு அமிர்தா வித்யாலயா பள்ளி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேட் தளத்திலிருந்து இறங்கி அங்கு நேரடியாக கார் மூலமாக ராமநாத சுவாமி கோவிலுக்கு நேரடியாக வருகை தருகிறார். இந்த வருகை தரும் பகுதியில் மட்டும் ஒரு மூவாயிரத்தி நானூறுக்கு கூடுதல் டிஜிபி தலைமையிலான நான்கு ஏடிஜிபிக்கள் மற்றும் பதினான்கு எஸ்பிக்கள் தலைமையிலான மூவாயிரத்தி நானூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ராமநாத சுவாமி கோவிலில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு மேலாக சுவாமி தரிசனக்கு வருகை தருவதற்காக பாதுகாப்பு காரணங்களுக்காக இன்று காலை எட்டு மணி வரைக்கும் தான் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். தற்பொழுது ஒன்பது மணி முதலாகவே ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட பக்தர்கள் முழுவதுமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். காலை எட்டு முப்பது மணிக்காக தொடங்கி மாலை ஆறு மணி வரைக்குமாக ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாளையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக தனுஷ்கோடி உள்ள கோதண்டராம சுவாமி கோவிலில் பூஜை செய்ய உள்ளார். அதன் காரணமாக நாளையும் கூட இந்த பக்தர்கள் கோவிலுக்கு வருவதற்கான தடையானது தொடர்கிறது. காலை பதினொன்று முப்பது மணிக்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நிகழ்ச்சி முடிவடைந்து செல் செல்வது வரைக்குமாக கோவிலுக்கு பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது என தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ராமநாத சுவாமி கோவிலை ஒட்டியுள்ள ராமகிருஷ்ண மடத்தில் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்குகிறார்கள். இன்று இரவு அவர்கள் இதே பகுதியில் தங்கக்கூடிய ஒரு சூழலில் தான் பாதுகாப்பு காரணங்களுக்காக Rameshwaram நகர் பகுதிகளுக்கு முழுவதுமாகவே போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் எல்கையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வாகனங்களிலும் முழுமையாக விவரங்கள் சேகரிக்கப்பட்ட பின்பாகவே அனுமதிக்கப்படுகிறது. இன்று பனிரெண்டு மணி முதலாகவே இரண்டு முப்பது மணி வரைக்குமாக அனைத்து போக்குவரத்துக்குமே Rameshwaram பகுதிகளில் முழுமையாக தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையை முன்னிட்டு முழுவதுமாக பாதுகாப்பு வலயத்திற்குள் இந்த பகுதியானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சேதுபதி மண்டபத்தை தற்பொழுது ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டிக் கொண்டிருக்கிற பகுதி என்பதுதான் வடக்கு ரத வீதி பகுதியாக வந்து இந்த கிழக்கு நுழைவாயில் வழியாக உள்ளே செல்வார். பிரதமர் உள்ளே சென்ற பின்பாக அது அக்னி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த கடற்கரை ஒட்டியுள்ள அக்னி தீர்த்தத்தில் சென்று அவர் புனித நீராடிய பின்பாக கோவிலுக்கு உள்ள இருபத்தி இரண்டு புனித நீராடலிலும் அவர் கலந்து கொண்டு அந்த புனித நீரை அவர் சேகரிக்கக்கூடிய பின்பாக அங்கு கோவிலில் ராமநாத சுவாமி கோயிலில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளிலும் கூட கலந்து கொண்டு பர்வதவர்த்தினி அம்மாளையும் தரிசனம் செய்கிறார். தொடர்ந்து பல்வேறு சுவாமிகளையும் உள்ளே சென்று ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சிறப்பு தரிசனம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்தாக அவர் அந்த பகுதியிலே ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தியானமும் ஈடுபடுவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்தாக தான் இரவு ஒரு ஏழு மணிக்கு மேலாக அங்கு அதன் அருகிலே கோவில் அருகிலே இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மண்டபத்தில் இரவு தங்குகிறார். மீண்டும் அதிகாலை ஐந்து மணிக்காக ராமநாத சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுகிறது. அந்த புனித கலசங்களை எடுத்து சென்று ராமகிருஷ்ணா மண்டபத்திலும் கூட யாகசாலை பூஜை நடத்துவதற்கான திட்டமிடலும் கூட தற்போது நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தற்பொழுது பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடி வருகையை முன்னிட்டு பிரதமருக்கான தனி பாதுகாப்பு காவலர் அதிகாரிகள் நேரடியாகவே வந்து இந்த பகுதிகளில் முழுமையாக ஆய்வு செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு தங்கு விடுதிகளிலும் யார் யார் தங்கியிருக்கிறார்கள் அவர்கள் குறித்தான முழு விவரங்களும் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த பகுதிகளில் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கோ பக்தர்கள் நடந்து செல்வதற்கோ முழுவதுமாக தடை விதிக்கப்பட்டு முழுவதிலும் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இந்த பகுதி மாற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாளை இந்த நிகழ்ச்சி முடிவடைந்து நாளையும் அவர் தனுஷ்கோடி செல்லவிருப்பதால் தனுஷ்கோடி கோதண்ட ராமர் சுவாமி கோவிலில் அவர் தரிசனம் செய்ய உள்ள ஒரு காரணத்தினால் தனுஷ்கோடி பகுதிகளுக்கு இன்று முதலாகவே போக்குவரத்துக்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி முழுவதிலுமாக ட்ரோன் மூலமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று அக்னி தீர்த்தத்திற்கு கடற்கரை பகுதிக்கு செல்லக்கூடிய பாதை தான் இது. இந்த கடற்கரை பகுதிக்கு செல்ல வேண்டும் என்பதால் முழுவதிலுமாக கடற்கரையிலும் கடலோர காவல் படையினர் தொடர்ந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாந காவல்துறையினர், தமிழக காவல்துறையினர் கோவிலை ஒட்டியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாலும் இந்திய கடலோர காவல் படையினரும் கூட தொடர்ந்து அவர்கள் ரோந்து பணியில் கப்பல் மூலமாக அந்த பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரதமர் பிரதமர் நரேந்திர மோடி வருகைக்காக இந்த மூவாயிரத்தி நானூறு காவல்துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இரண்டு முப்பது மணிக்காக பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாகவே ராமநாத சுவாமி கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்ட பின்பாக அந்த புனித நீர் கலசங்களை எடுத்து சென்று அவர் ராம ராமகிருஷ்ணா மடத்திற்கு எடுத்து சென்று அங்கு யாகசாலை பூஜையும் கூட நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. அயோத்தி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இரண்டு நாள் ஆன்மீக சுற்றுலா பயணமாக வருகை தந்திருக்கிற பிரதமர் நரேந்திர மோடியுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக முழுவதிலுமாக ராமநாத Rameshwaram முழுவதிலும் முழு பாதுகாப்பு கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஜெயா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.